ஓ, சேட்டைக்கு அளவே இல்லையா? திமுக கொடி போட்டு போற வண்டியில ஒளி வாங்கி சின்னதுக்கு வாக்கு கேட்கறீங்கள, என்ன வேணும்னு கொண்டு வராங்களா இல்ல இதான் வழியேவா? சரி, அவங்க அங்க போய் அந்த உருட்டு எப்படி உதயநிதி உதயநிதி உருட்டு மண்ண உதயநிதி ஊருக்குள்ள போய் சொல்லி உதார் விடும் உதயநிதி. அந்த உதயநிதி உருட்டை கேட்கறதுக்கு அவங்க நம்ம பேசுறதை கேட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நம்ம தாய்மார்கள், நம்ம மக்கள் தான். அவங்களுக்கு விழிப்புணர்வு வரல. என்ன 200 ரூபா 300 ரூபா அவருடைய வறுமையை பயன்படுத்தி அவங்கள கூட்டிட்டு போய் 200 ரூபா 300 ரூபா காசுக்கு வெயில்ல கால் கடுக்க நிக்க வச்சு, இப்ப பாருங்க, நாங்க வெயில்ல நிக்கிறோம், நாங்க வெயில்ல நிக்கிறோம். நேத்து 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 அக்கா கனிமொழி ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ண போறாங்க. அங்க மக்கள் நிழல்ல நின்னுட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நிழல்ல நிக்கிறாங்க. அந்த மக்களை நகர சொல்லிட்டு அக்கா கனிமொழி போய் நிழல்ல நிக்கிறாங்க. மக்கள் வெயில்ல நிக்கணுமா, அக்கா கனிமொழி நிழல்ல நிக்கணுமா? உங்க உடம்பெல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்குது, எங்க தாய்மார்கள் உடம்பெல்லாம் தவுட்லயா செஞ்சிருக்குது. எங்களுக்கு வேர்க்காது, எங்களுக்கு வலிக்காது. இதை மாத்தணும் முதல்ல. இந்த பணநாயக அரசியலை வீழ்த்தாது நாம ஒரு பொழுதும் வெல்ல முடியாது. அதாவது கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி நாங்க போற இடத்துல, நாம் தமிழர் கட்சி போற இடத்துல மக்களுடைய ஆதரவு வரவேற்பு அதிகமா இருக்கு. அதே திமுகவுக்கு போரடி எல்லாம் போற இடம் எல்லா இடத்துலயும் செருப்படி. அக்கா தூத்துக்குடி போறாங்க கனிமொழி, அங்க ஒரு தெருவுல கேக்குறாங்க, இவ்வளவு நாள் வராத நீ, 5 வருஷம் வராத நீ இப்ப ஏன் வர்ற? மக்கள் கேள்வி கேட்கறான். அதே போல இங்க திருவள்ளூர் நாடாளுமன்றத்துல அந்த எம்எல்ஏ கேள்வி கேட்டாங்க. அங்க தமிழச்சி தங்கபாண்டியனை கேள்வி கேட்கறாங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் அக்கா யாரும் கேள்வி கேட்க கூடாதுங்கிறதுக்காக எப்படி ஒரு நாடகத்தை போடுறாங்க பாருங்க. முத நாள் வேட்புமனு தாக்கல். அக்கா தமிழச்சி தங்கபாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜன் 2 பேரும் கட்டி பிடிச்சு கொலாவிக்கிறாங்க, அன்பை பரிமாறிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா வாக்கிங் ஸ்டிக் வச்சு அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்னடா இது, நேத்து தானே நல்லா இருந்தாங்க, அதுக்குள்ள என்னடா ஆச்சுன்னு பார்த்தா கால்ல ஒரு சின்ன லைட் மைன்யூட் பிராக்சர்னாங்க. சரி, மைன்யூட் பிராக்சர் எந்த கால்ல அப்படின்னா வலது கால்லையா. வலது கால்ல பிராக்சர் ஆனதுக்கு இடது பக்கம் குச்சி வச்சு நடக்கிற ஒரே அக்கா எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் தான். ஏன்னா மக்கள் கேள்வி கேட்டுருவானா, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இப்படி ஒரு நாடகம். நான் ரொம்ப முடியாம கஷ்டப்பட்டு நிக்கிறேன். இங்க பல பேர் சொல்றாங்கல்ல, அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு, ஐயா கருணாநிதி சொல்லியிருக்காரு, ஐயா ஸ்டாலின் அடுத்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன தெரியுமில, இதுதான் நாங்க பார்க்கக்கூடிய கடைசி தேர்தல். இந்த கடைசி தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நாங்க சாதிச்சு கொடுத்துருவோம். ஆமா, அப்படியே 50 வருஷமா அறுத்து தள்ளிட்டாங்க. இப்ப புதுசா 5 வருஷத்துல வந்து அப்படியே அறுத்து தள்ள போறாங்களா? இவங்களை நம்பி நம்ம வாக்கு போடணுமா? பாஜகவை நீங்கள் வேரோடு அறுக்கிறதுனா தத்துவ ரீதியா எதிர்க்கணும்ல. சனாதனத்தை வேறறுப்போம்னு பேசினார் உதயநிதி ஸ்டாலின். நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்கிறது. இவங்க சாவர்கர் பரம்பரையை சொல்லுவாங்க. சாவர்கர் பரம்பரை எப்படின்னா, வெள்ளக்காரன் வரும்பொழுது ஏய் வெள்ளக்காரா அப்படின்னு அந்த தெருவில் வரும்போது இங்க கத்துவான். பக்கத்துல வெள்ளக்காரன் வந்துட்டானா காலில் படுத்துருவான். இவன் சாவர்கர் பரம்பரை. திமுக எப்படி தெரியுமில, இன்னும் கொஞ்சம் இப்படி பக்கத்துல வர்ற வரைக்கும் கத்துவான், பக்கத்துல வந்தோம்னா காலில் விழுந்துருவான். ஐயா எனக்கு தெரியாதுங்க, தெரியாம பண்ணிட்டேன். திமுக கார மாதிரி உலக மகா அயோக்கியன் இந்த மண்ணில் யாருமே கிடையாதுங்க. பாஜக அந்த சாவர்கர் செஞ்ச வேலையை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் செய்கிறாரு. நவீன காலத்து சாவர்கர் தான் இந்த ஐயா ஸ்டாலின். ஸ்டாபர் சாதிக்கு மாட்டிக்கிட்டான், தான் புள்ள மாட்டிக்குவாரு, திமுகங்கிற கட்சி மாட்டிக்கொன்னு. போதை பொருள் கடத்தினவனுக்கு எதுக்குங்க அயலகணி பொறுப்பாளர்? திமுக இருக்கிற இணைய உடன்பிறப்புகள் சொல்றாங்க. அவரு அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது 2013லயே அவர் போதைப் பொருள் கடத்தியிருக்காருங்க. அந்த வழக்கு அவர் மேல நிலுவையில இருக்குது. அந்த வழக்கு நிலுவையில இருக்குல்ல வெண்ண, அப்புறம் என்ன வெண்ணைக்கு நீ கூப்பிட்டு உன்னுடைய கட்சியில அயலக அணி பொறுப்பாளர் கொடுத்த காசு? அதுல திமுகவை சார்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமியை. பாஜக கூட மறைமுக கூட்டணியில இருக்காரு. பாஜக கூட அவன் மறைமுக கூட்டணியில இருக்கானோ இல்லையோ அது அப்புறம். நீங்க பாஜக கூட மறைமுக கூட்டணியில இல்லைன்னு சொல்ல முடியுமா ஐயா மு க ஸ்டாலின்? எதுக்காக தூத்துக்குடியில நிறுத்தின நயினார் நாகேந்திரனை திருநெல்வேலிக்கு மாத்துனீங்க? எதுக்கு அண்ணாமலைக்கு எதிராக கணபதி ராஜ்குமார்? அவர் பாவம் பார்க்கவே பரிதாபமா இருக்கு. ஏற்கனவே மேயரா இருந்தவரான், அவரை எதுக்கு அண்ணாமலைக்கு எதிராக நிறுத்தணும்? இதுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? நடந்திருக்கிறதுக்கு பேரு பேக்கரி டீலிங். அக்கா கனிமொழிக்காக நீ தூத்துக்குடியை விட்டு கொடுத்துரு, அண்ணாமலைக்காக நான் கோயம்புத்தூரை விட்டு கொடுத்துறேன். இந்த பேக்கரி டீலிங் நடத்தி வாக்கு கேட்கறதுக்கு இந்த நாள் ரோட்ல போய் சிக்னல்ல தூக்கு மாட்டி தொங்கலாம் மிஸ்டர்களே, தூக்கு போட்டு தொங்கலாம். எதுக்கு இப்படி ஒரு மானங்கெட்ட கூட்டணி? பாஜக கூட மறைமுகமா கூட்டணி. இப்ப நயினார் நாகேந்திரன் பணத்தை புடிச்சிட்டேங்கிறீங்க, நிரூபிக்க முடியுமா இவர்களால? அது நயினார் நாகேந்திரன் பணம் தான், அவரை தகுதி நீக்கம் செய்யுமா? தேர்தல் ஆணையம் ஒண்ணு இருக்குங்க, நாடக கம்பெனி. நாடக கம்பெனில 1ஆம் நம்பர் நாடக கம்பெனி சிவாஜி எல்லாம் தோத்துருவாரு. நாடகம் போட்டா சிவாஜி தோத்துருவாரு, எம்ஜிஆர் தோத்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நாடக கம்பெனி. நாங்க வாக்கு சேகரிக்க போறோம், நாங்க காசு எங்கள்கிட்ட இல்ல, நாங்க பணம் கொடுக்க போறதும் இல்ல. ஏன்னா இந்த நாட்டுல இந்திய ஒன்றியத்திலேயே தேர்தலை முறையாக நேர்மையாக எதிர்கொள்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்க போற இடத்துல பின்னாடியே வர்றது, அப்படி கேமரா எடுத்துக்கிட்டு இப்படி ஆட்டுறது அப்படி ஆட்டுறது. நீ இப்ப என்ன வேணாலும் பண்ணு, 10 காசு இல்ல ஒண்ணும் இல்ல, போறதும் போறீங்க. கவர்மெண்ட் கேட்டு எங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் டீசல் காசை வாங்கி கொடுத்துட்டு போங்க ஐயா புண்ணியவான்களை, உங்களுக்கு நல்லதா போகும். மற்ற கட்சிகள் கூட்டம் போட்டா நாம் தமிழர் கட்சி அவர் வரட்டும், அவர் வரட்டும், யாரு அண்ணன் வந்து அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கணும். இதே ஐயா ஸ்டாலின் வர்றாருன்னா ஊரு முழுக்க பிளாக், இந்த பக்கம் ரோடு பிளாக், அந்த பக்கம் ரோடு பிளாக், எல்லா பக்கமும் பிளாக் பண்ணி விடுறது. தேர்தல் என்பதை முறைப்படி நடத்துங்க, அதான் நாங்க சொல்றோம். நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் பணம் வச்சிருக்காரு, வாக்குக்கு கொடுக்க வச்சிருந்தாரா? புடிச்சு உள்ள போடுங்க, அவரை தகுதி நீக்கம் செய்யுங்க. அண்ணன் துரைமுருகனுடைய உதவியாளர் பக்கத்துல தான் இருக்கிறாரு, காட்பாடி தொகுதி இங்கதான் கொஞ்ச தூரம், எட்டி தொட்ட தூரத்துல தான் இருக்குது. அந்த காட்பாடி தொகுதியில அவருடைய உதவியாளர் 3.5 கோடி ரூபாய் பணம் வச்சிருந்தாரா? கதிரானந்த தகுதி நீக்கம் பண்ணுங்க. ஏன்னா கதிரானந்த் ஃபேர் அண்ட் லவ்லி போடுறதுக்கு டைம் இல்லைன்னு எங்க பெண்களை பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஃபேர் அண்ட் லவ்லி போடுங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கீங்களா? பல பலன் இருக்கீங்களே. ஒரு அமைச்சர் பையன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இங்க இருக்கிற பெண்களை பார்த்து எகத்தாளமா காசு வந்துச்சா? அத தம்பி சொடல சொன்னான். இந்த ராகவா லாரன்ஸ் நடிச்சிருப்பாரு, அது என்ன படம் அது? காஞ்சனா. அதுல சொல்லுவார்ல காஞ்சனா படத்துல, அந்த மாதிரி தான் இவர் பேசியிருக்காரு. யாரு? அண்ணன் கதிரானந்த். 1000 ரூபாய் காசு வந்துச்சா, ஸ்டாலின் போட்டாரா? ராகவா லாரன்ஸ் கேட்பார்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு பாருல, அதே டோனு கதிரானந்த். நம்ம சிரிச்சுட்டு ஜாலியா எப்படி பேசுறாரு பாரு துரைமுருகன் பையன். வச்சிருக்கோம், நேத்து காமிச்சிருக்கேன். எங்க அண்ணன் கதிரானந்துக்கு உண்மையிலுமே வெக்கமான ரோசம் சூடு சொரணெல்லாம் இருந்துச்சுன்னா இனிமே எங்கள் பெண்கள் குறித்து தவறா பேசக்கூடாது. அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, தாயை போல புள்ள நூலை போல சேலன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல ஐயா ஸ்டாலின் போலவே ஐயா ஸ்டாலினுக்கு 86 9 எவ்வளவுன்னு தெரியாது, 86 9 97. அவருடைய மகனாவது சரியா இருப்பாருன்னு பார்த்தா அனிதா 1200க்கு 1176 மதிப்பெண்கள் பெற்று நீட்டு பரீட்சையில பாஸ் ஆக முடியாம இறந்து போயிட்டாங்க. அந்த அனிதாவுக்கு முந்தா நாள் பேசுறாரு, அந்த அனிதா பேரை சொல்லி வாக்கு கேட்கிறாரு ஐயா உதயநிதி ஸ்டாலின். வாக்கு கேட்கும்போது சொல்றாரு, தமிழ்ல தெளிவா சொல்லிட்டாரு, 1176 அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஆங்கிலத்துல சொல்றேன்ற பேர்ல 1200க்கு 1720 வாங்கி அந்த பொண்ணு வந்து பரீட்சையில பாஸ் ஆகாம போயிருச்சு. டேய், 1720னா 1720. இந்த அடிப்படை கூட தெரியாதவரையா விளையாட்டுத்துறை அமைச்சரா வச்சிருக்கிறோம், எப்படி இந்த நாடு விளங்கும்? சரி, வேற என்ன தகுதி இருக்குது? திமுகவை சார்ந்த RS பாரதிங்கிற அமைப்பு செயலாளர் இதே பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத ஏளனமா பேசுறாரு. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, ஏன் எல்லாருக்கும் கொடுக்கலன்னு கேட்டா, என் மனைவியோ எடப்பாடி பழனிசாமியுடைய மனைவியோ ஐயா ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலினோ இந்த 1000 ரூபாயை கொடுத்தா அவங்க கேவலமா நினைப்பாங்க, அவங்க அந்தஸ்துக்கு இழுக்கா நினைப்பாங்கிறான். அப்ப எங்க வீட்டு பெண்கள்லாம் என்ன? நீங்க அந்தஸ்துக்கு ஏதாவது சொல்லலாம், உங்களுக்கு அந்தஸ்து இடிக்கும். அப்ப எங்கள் வீட்டு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத நீ பெருமைன்னு பேசுறிய, எப்படி பேசுற? பெண்கள் வளர்ச்சிங்கிறது எங்க இருக்கு? 33 விழுக்காடு நாடாளுமன்றத்தில் போய் நாங்கள் அங்க பெண்களுக்கான சட்டத்தை சாத்தியப்படுத்துவோம்னு பேசுற திமுக சொந்த கட்சிக்குள்ள 33 விழுக்காடு கொடுத்திருக்கா. 40 நாடாளுமன்ற வேட்பாளர் 21ல திமுக நிக்குது. 6 பேரை நிறுத்திருக்காங்க. 33 விழுக்காடுனா 3 பேரை நிறுத்திருக்க. அக்கா கனிமொழி, அக்கா தமிழச்சி தங்கபாண்டிய, தென்காசியில அக்கா ராணி. இந்த 3 பேரை தவிர பெண்கள் திமுக இல்லையா? பெண்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா? இந்த பெரியார் கண்ட பெண்ணிய தேசத்துல இந்த 3 பேரை தாண்டி ஒரு பெண்ணை தகுதி வாய்ந்த பெண்ணாக உங்களால உருவாக்க முடியலையா? உருவாக்க முடியலன்னா திமுக அப்புறம் எதுக்கு நீ பெண்ணியம் பேசுற? இவங்க பெண்ணியம் பேசுறதெல்லாம் சும்மா போலி. பெண்களை இழிவுபடுத்துவது, பெண்களை முழுக்க முழுக்க அவர்களுக்கான திட்டங்களை கொடுத்து அவர்களை அவமானப்படுத்துவது. சுய உதவி குழுக்கள் நீங்க தானே ஆரம்பிச்சீங்க. அந்த சுய உதவி குழுக்களை இன்னைக்கு ஏன் செயல்படுத்த முடியல? எதுக்கு இன்னைக்கு கார்ப்பரேட் சுய உதவி குழுக்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கு? இப்படி எல்லா திட்டத்துக்கும் காரணம் இவங்க தான். ஆனா வெக்கமே இல்லாம வந்து சொல்லுவாங்க, அடுத்து நாங்க வந்துட்டா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம், இனிமேல் வருகின்ற தேர்தலை நீங்க வாக்களிங்க, நாங்க செஞ்சு முடிச்சிருவோம். நீங்கள் தேடி பாருங்க, எல்லா வேட்பாளர்களையும் தேடி பாருங்க, யாரு உண்மையும் நேர்மையுமா நிக்கிறா, யாரு கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறா? திமுக கொண்ட கொள்கையில உறுதியா நிக்குமா? பிஜேபியை மறைமுகமாக வளர்த்து விடுவதுதான் திமுக அஜெண்டா. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தங்க 3000 கோடி போதைப் பொருள் கடத்தி மாட்டிக்கிட்டான், மித்து கடத்தி. அந்த ஜாஃபர் சாதிக்கு எந்த கட்சி? அந்த ஜாஃபர் சாதிக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு 5 கோடி ரூபாய் நிவாரண தொகைக்கு கொடுத்ததாக ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது இல்லாம திமுக வளர்ச்சி நிதிக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறதாக அவரு கொடுத்திருக்காரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பயந்து ஒட்டுமொத்த குடும்பமும் மாட்டி போங்கிற பயத்துல இவங்க ஏமாத்துறதுக்கு பாஜகவுல 5 இடத்தை வெல்ல வைக்கிறதுக்கு இந்த மறைமுக கூட்டணி. இந்த பாஜகவை நீங்கள் வெல்ல வைக்காமல் உறுதியாக களத்துல நிக்க திமுக தயாரா? ஒரு பக்கம் அரசாங்கம் சாராயம் வித்து காசு சம்பாதிக்குது. ஒரு வருஷத்துக்கு 45,000 கோடி, அடுத்த வருஷம் 50,000 கோடி, அடுத்த வருஷம் 55,000 கோடின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணுது. எதுக்கு? கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு இல்ல, வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு இல்ல, மருத்துவத்தை மேம்படுத்துவதற்கு இல்ல, சாலைகளை மேம்படுத்துவதற்கு இல்ல, குடிநீரை தரமாக கொடுப்பதற்கு இல்ல, இங்க இருக்கிற மக்களினுடைய சுற்றுப்புற சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கு அல்ல, சாராயம் விற்கிறதுக்கு டார்கெட். ஒரு தனியார் நிறுவனம் சாராயம் விற்குது, சாராய ஆளை காய்ச்சறான், சாராயம் காய்ச்சறான் அப்படின்னா அவன் வருமானத்துக்காக காய்ச்சுவான். அதே போல அரசாங்கம் இதை விக்குதுன்னா அரசாங்கம் வருவாய்க்காக இதை வச்சிருக்கீங்களே. எதுக்கு எடுத்தாலும் அண்ணாவை சொல்றீங்க, எதுக்கு எடுத்தாலும் பெரியார வழிகாட்டுதலா ஏத்துக்கிறீங்க, எதுக்கு எடுத்தாலும் கருணாநிதிங்கிறீங்க. அண்ணா தானே சொன்னாரு, இதே அறிஞர் அண்ணா சாராய கடையிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் ஆட்சி செய்யறதுக்கு பதிலா துண்டை உதறி தோல்ல போட்டு போயிருவேன் அறிஞர் அண்ணா சொன்னாரு. அந்த அறிஞர் அண்ணாவின் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு சரக்குக்கு டார்கெட் வச்சு விக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் இருந்தாரு, எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி. கரூர்காரருங்கிறதுனால ஈஸியா தூக்கி உள்ள போட்டு ஜாலியா திரு திமுக இருக்கவங்க எல்லாம் இருக்கட்டும். எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வெளியில வரட்டும், ஒட்டுமொத்த திமுக குடும்பமும் புழல் சிறைக்குள்ள உள்ள போய் உட்காருதா இல்லையான்னு பாரு. எங்க அண்ணன் வெறி கொண்டு இருக்காரு செந்தில் பாலாஜி. என்னையா தப்பு பண்ணாரு எங்க அண்ணன்? பாட்டிலுக்கு மேல ஒரு 10 ரூபா வச்சு வாங்கிட்டாரு. இது என்ன யாரும் செய்யாதா? இதே செக் போஸ்ட்ல நின்னு போலீஸ் 10 ரூபா 20 ரூபா லாரிட்ட வாங்குறாங்க. அந்த 10 ரூபாயை நாட்டு மக்கள் இருந்து எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வாங்கினாரு. இது ஒரு பெரிய குற்றமா? இதை போய் ஒரு பெரிய குற்றமாக பேசி எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டீங்க. சினம் கொண்ட சிங்கத்தை செல்லுல அடைச்சா அது செல்லு செச்சிரம் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி காத்துக்கிட்டு இருக்காரு. வெளியே வருவாரு. வெளியில வந்து ஒட்டுமொத்த திமுக எவ்வளவு காசு வாங்கியிருக்கு, எவனுக்கெல்லாம் எங்கெங்க இருந்து நான் சம்பாரிச்சு கொடுத்திருக்கேன், கரூர் கேங்க எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்திருக்கு, எல்லாத்தையும் போட்டு உடைக்கத்தான் போறாரு. அந்த வரிசையில அடுத்து உள்ள போறதுக்கு காத்திருக்கிற அமைச்சர் பொன்முடி, அதுக்கப்புறமேட்டு எங்க அண்ணன் துரைமுருகன், அதுக்கப்புறம் எங்க அண்ணன் சறுக்கு பாறை ஏவா வேலு, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. எல்லோரையும் உள்ளே கொண்டு போய் அடைக்கிறதுக்கு ஒரே வழிதான், ஆட்சி அதிகாரம் இங்க சரியான ஒரு கையில இருக்கணும். இங்க நிறைய பேர் கேட்கறான், நீங்க பாஜக வேணாங்கிறீங்க, காங்கிரஸ் வேணாங்கிறீங்க, திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாங்கிறீங்க, தனிச்சு நிக்கிறீங்க, உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை இங்க இருக்கிற எல்லாரும் எழுப்புறாங்க. இதுவரை இருந்த பிரதமர்கள் உங்களுக்காக கேள்வி எழுப்பினார்களா? இதுவரை இருந்த பிரதமர்கள் உங்கள் உரிமைக்காக பேசியிருக்கிறார்களா? அவர்கள் பேசல. ஆனால் உங்களுக்கான பிரச்சனைகள் குறித்து பேசுறதுக்கு இங்கே நிற்கிற, இந்த தொகுதியில நிற்கிற அபிநயா அவர்கள் தான் உங்களுக்கான பிரதமர் வேட்பாளர். நாம் தமிழர் கட்சியில நிற்கிற 40 பேரும் பிரதமருக்கான வேட்பாளர், 40 பேரும் நாங்கள் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அந்த அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்துல 4ஆம் நம்பர் வரிசையில இருக்குது. அந்த 4ஆம் நம்பர் வரிசையில இருக்க ஒளிவாங்கி சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு குத்துங்க. இந்த தேர்தல் நாலு தான், நாலாவது வரிசை எண் 4ல இருக்கு. அந்த சின்னத்தை தேடி கண்டு போய் பிடிச்சு குத்திருங்க, விட்டுறாதிய. நான் இவ்வளவு நேரம் திட்டினதுல உங்களுக்கு எல்லாம் கோபம் வருது இல்ல? என் கட்சி கருணாநிதியை திட்டுற, ஸ்டாலினை திட்டுற, மோடியை திட்டுற, உங்களுக்கு கோபம் வருது இல்ல? என் மேல உள்ள கோபத்தை தேர்தல் நாளன்னைக்கு எங்க சின்னத்து மேல காட்டிட்டு போயிருங்க. நாங்க உங்கள்ட்ட வேற எதையும் கேட்கல. எல்லா கடுப்பையும் சேர்த்து வச்சு நீ தானடா பேசுன, இந்த ஒளி வாங்கி வச்சுதான்டா பேசுன, இருடா உன் சின்னத்துல ஒரு குத்த குத்துறேன், அப்படி குத்திட்டு நீங்க பாட்டு போயிருங்க. நாடாளுமன்றத்துல போய் முழங்குற வேலையை நாங்க பாத்துக்கிறோம். நீங்கள் வீரப்பன் துப்பாக்கியில சுட்டதை பார்த்திருப்பீங்க, எங்கள் தலைவர் பிரபாகரன் துப்பாக்கியில சுட்டதை பார்த்திருப்பீங்க. வாயில தோட்டாக்களாக வெடிக்கக்கூடிய வார்த்தைகளை அண்ணன் சீமானும் அவர்கள் தம்பி தங்கைகளால் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் கொட்ட முடியும். அப்படி நாடாளுமன்றத்தில் உங்களுக்கான குரலாக, உங்களுக்கான உரிமை குரலாக ஒலிப்பதற்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அபிநயா பொன்னிவளவன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நாடாளுமன்றத்தை நாம் தமிழர் மன்றமாக்குவோம். வெற்றி அதை நம்ம உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.